Sirappuranam Nubuvvaththukkantam by Umaruppulavar, read by Ramani. This is a Ramani Audiobooks recording.
الله أكبر الله أكبر.
உமறு புலவரின் சீறாப்புராணம் ஒலிநூலாக்கம் Ramani. நுபுவ்வத்துக் காண்டம் நபிப்பட்டம் பெற்ற படலம். சோதியாயவைக்கும் உள்ளூரை பொருளாய் தோற்றமும் மாற்றமும் தோன்றாதீதன் பெருமான் கொண்டு இனிதோங்கி அமரிழிந்து அமரருக்கரசன் மேதி நீ புகுந்து முகமது தமக்கு விளங்கிய நபியேனும் பட்டம் கோதரக் கொடுப்ப தீன்பயிர் விளைத்த கூரெல்லாம் விரித்தெடுத்துரைப்பாம். புள்ளி வண்டு அருட்டு முண்டிசைபயிலும் பொழியதழ் மக்க மாபூரத்தில் தெள்ளிய குறைசிக்கூலத்தீனில் ஊதித்த செம்மலுக்கு உறைந்த பேராண்டு விள்ளருங்கணக்கு ஆறிரண்டதின் மேல் மேலவன் திருவோளப்படியால் வெள்ளிடையத நிற்சிறிதோழிதிரண்டு விழித்தீடும் விழிக்கெதிர் தோன்றும் தெரிந்திடும் மொழியைத் தம்மீரு விழியார் தெரிதர நோக்குவர் காணாதிருந்திடும் பின்னும் தோற்றிடும் இதனை எவரோடும் வீடுத்து எடுத்துரையார் பொருந்துளக்களிப்பு மச்சமும் வீரப்ப புந்தியிற் தேர்குவர் பொருவா கருந்தலைக்கவை நாவரவு உடல் தடிந்த கவின்கரதல முகமது ஏம். திசையனைத்தீனும் அந்தரத்தீனும் மிகுந்த திசையினும் இரவீனும் பகலும் இசையோரச்சீர் இது தொனிகளே வீரக்கும் எதிர்ந்து நோக்கீடில் ஒரு தேரியா திசையினும் பீரியா தடுத்து உறைந்தவர் தஞ்செவியினும் மத்தோனி சாரா வசையருங்கூரை சிக்குலத்தூருங்கூரி சின்மனத்தீனில் அதிசயம் பேருவார். இவ்வண்ணஞ்சிறிது வேகல் நிகழ்ந்ததற்பின் எழில் பேரும் வரிசீலை கூறி சின்மை வண்ண விழியாரிடத்தீனிலுரையார். மற்றொரு வரையுடன் கூட்டாச் செவ்வண்ண கருத்தீனிற் தனியேருப்பதற்கே சிந்திக்கும் அதன்படி தேறி எவ்வரை இடத்தும் காலி நீரேகி எழில் பேரத் தனித்தனியிருப்பார். உலகினிற் பிறந்து வரும் எழுவகைக்கும் உயிரேனுஞ் சலதர கவிகை நிலைபேறு நிழலார். முகமது தனித்து நிறைகதிர்.
Sample complete. Ready to continue?